இதில் விளாக் எடுக்கிறேன்னு எடுத்திருக்காங்க. விளாக் எடுத்து கறி சாப்பிட்டாலும் சரி, சோறு பொங்கி சாப்பிட்டா எல்லாம் ஓகே தான், சாப்பிட்டது கூட ஓகே தான். வீடியோ எடுத்தாலும் சரி, சாப்பிட்டுட்டு அந்த ஆளை போயிட்டு வீடியோ எடுத்துட்டு ஓடிட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் எவ்வளோ வேலை இப்போ கிடக்கு பாருங்க, ஒரு வேலையும் பார்க்க மாட்டாங்களே. ஃபுல்லு நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவனுக்கு தேவை வீடியோ எடுத்துட்டோமா அந்த ஆளை போயிடுது, அவ்வளோதான். தின்னுட்டு அந்த ஆளை போய் வந்துருக்கு. இப்போ போய் பார்த்துல என்ன பண்ணுவான்னு தெரியுமா? ரெண்டு பேரும் தின்னுட்டு தூங்குவானுங்க. இவர் எனக்கு எவ்வளோ பெரிய வேலை பேர், நம்மையும் நானும் தான் பாவம் அந்த வீட்டில். சே, இதை எடுக்கிறது கூட இனி விடிஞ்சிடும். அம்மா கொடுங்கப்பா.
இந்தாம்மா தட்டில் இல்லைம்மாக்கா.
சே, அவஸ்தை. ஓ, சின்ன இலையில தின்னாதான் என்ன இவங்களுக்கு? ஆ, இது சொல்ல சாமிக்கு படப்பு போட்ட மாதிரி இருக்கு.
சரி சரி, தட்டில் அல்லம்மா அல்லம்மா.
இது ஒரு க்ளோஸ் கொடுங்கப்பா. நிலைமைய பத்தில இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. வீட்டில் கடைசியாக பிறந்தா இதான் நிலைமை போல. எல்லார் வீட்லையும் இப்படிதான் பாடுபடுவாங்க சின்ன பிள்ளைகள்.
ம் ம்.
கடைக்கு போகிறதும் சரி, ஜாமான் வாங்குறதும் சரி, சாப்பிட்டுட்டு இருப்போம். தண்ணி வேணும், இவன் மூத்தவனுக்கு தண்ணி வேணும்னா அவன் எழுச்சி போக மாட்டான், நம்ம தான் போகணும். அது யாரு தெரியுமா? எங்கள் வீட்டில் ஒரு ராஜேஷ்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் தான் காரணம். அவன் எப்பவுமே சாப்பிடும்போது தண்ணி குறையவே மாட்டான், நம்ம தான் குறைச்சிட்டு போகணும். கேட்டால் எங்கள் அம்மா ஒரு டைலாக் விடாது, மூத்த பையன்ப்பா அவன் அப்படிதான் இருப்பான் அப்படின்ற ஒரு டைலாக் விட்டுருவாரு. என்ன செய்ய, இது எடுக்கிறது எப்படி எடுக்க, எங்கேருந்து மடிச்சு எங்கேருந்து கொண்டு போவேன்? இதுக்கு ஒரு ப்ரொசீஜர் வேற வச்சிருப்பாங்க, இங்கேருந்து மணக்கக்கூடாது, அங்கேருந்து மணக்கக்கூடாது. கொடுமை தான். ஐயோ ஐயோ, நம்மளும் சாப்பிட்டு எந்திக்க கூட முடியல. இந்த வீட்டில் ஒரு பையன் ரஞ்சித்னு ஒருத்தன் இருக்கான். கேட்டா நான் தான் கடைக்குட்டிம்பா.
இங்க இங்க
இப்போ அவன் வந்து எடுக்க வேண்டியதானே, அவனை எடுக்க சொல்ல வேண்டியதானே. என்ன செய்ய, கொடுமை தான். பார்சல் போட்டாச்சுப்பா.
ட்ரெயின் பஸ்.
ஆமா, எந்த வீட்லயும் இந்த கொடுமை நடக்காது. என்னத்த சொல்ல, விளாக் எடுக்கிறேன்னு சொல்லி நம்ம உயிரை போட்டு வாங்க, இப்படி ஒரு நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. சரி, வேற என்ன வேலை இருக்கா?
இல்லை இல்லைம்மா, எடுத்து பண்ணிட்டோம்மா.
Rajesh இருக்கான் பாருங்க.